ஓ இங்கே வா, இங்கே வா கோழி, ஏ இங்கே வா.
ஹாய்.
ஹாய்மா, என்ன மேலே வந்திருக்கீங்க ஃபோன்லாம் எடுத்துகிட்டு?
சும் சும்மா நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
ஓஹோ அதுவா, நான் வந்து இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கேன். இல்லை இல்லை, இயற்கையை வந்து ரசிச்சு ரசிச்சுட்டு இருக்கேன். இந்த கோழி போச்சா வீட்டாண்ட வந்துதா, அதான் பார்த்துட்ருக்கேன். அதுக்கு பதிலாக ஆமாம், கோயிலில் கூழ் கொடுத்தாங்களே, குடிச்சிட்டிங்களா?
நான் குடிச்சிட்டேன், நீ தான் குடிக்கல.
எனக்கு கூழ் பிடிக்காது, அதனால் நான் கொடுக்கல. இதே பிரியாணி கொடுத்தீங்கன்னா குடிச்சிப்பேன். இல்லை இல்லை சாப்பிட்ருப்பேன். அதுக்கு பதிலாக மனசை கல்லாக்காமல் நான் வந்து இந்த இயற்கையை வந்து ரசிச்சுட்டு இருக்கேன். சரி, ஐயோ ஒழுங்காகவே வாயில் வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுடலாமா அதுக்கு பதிலாக? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் கூழ் இல்லை, இந்த வில்லேஜ்லேயும் கூழ்லாம் ஊற்றினீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து ஆடி மாதம் மூணாம் வாரம் சண்டே. உங்கள் வீட்டில் கூழ் ஊற்றினீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கூழ் பிடிக்குமானும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்ன மாதிரி பிரியாணி பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்க, கூழ் பிடிக்கும்னா பிரியாணி பிடிக்குமா? கூழ் பிடிக்கும்னா பர்பிள் கலர் ஹார்ட்டு, பிரியாணி பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டு. பார்க்கலாம் என்ன மாதிரி எத்தனை பேருக்கு பிரியாணி பிடிச்சிருக்குன்னு. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.